ஐபிஎல்லை போலவே கோவையில் கேபிஎல் கிரிக்கெட் போட்டி, கோவை பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டி நடைபெற உள்ளது. இதனை ஸ்போர்ட்ஸ் 1 நாளிதழ் மற்றும் ஸ்போர்ட்ஸ் 1 சேனல் சார்பாக வருகின்ற பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி தொடங்க உள்ளது. முன்னதாகவே ஐபிஎல்லை போலவே கிரிக்கெட் வீரர்களுக்கான ஏல முறையானது கோவை ராம்நகரில் உள்ள விஜய் பார்க்கின் ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த ஏலத்தில் சுமார் 236 கிரிக்கெட் வீரர்கள் கேபிஎல் சீசன் 1ல் தங்களது பெயர்களை பதிவு செய்திருந்தனர். கோவை பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியின் அணியின் பெயர்களாவது MSB breakers, Athiban warriors, Yogan CC, TVK Tamizhans, Pollachi friends CC, millennium CC, Maverick CC, PNY CC உள்ளிட்ட 8 அணிகள் ஏலத்தில் பங்கேற்று வீரர்களை தேர்வு செய்தனர். ஒவ்வொரு அணியும் தலா 16 வீரர்கள் என மொத்தம் 128 வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். அவர்கள் அணிக்காக விளையாட வாய்ப்பும் அளித்துள்ளனர்.